kptv நேயர்களுக்கு வணக்கம். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா அந்த லைக் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். Vrindavan டூர் போனதை பற்றி தான் பேச போகிறேன். வருஷம் வருஷம் டூர் போகிறேன். இந்த வருஷம் வந்து நிறைய பேர் வந்து கலந்துக்கணும்னு ஆசைப்பட்டு அவங்களும் எங்களோட வந்திருந்தாங்க. எப்போயுமே வந்து நான் தீபாவளி டைமில் தான் போவேன். ஆனால் இந்த தடவை இவங்க எல்லாருமே தீபாவளி கழிச்சிட்டு தான் வர முடியுங்கிறதுனால நான் தீபாவளியை விட்டுட்டு கார்த்திகையோடைய லாஸ்ட், அதை வந்து நம்ம கார்த்திகை இல்லை, நார்த்துடைய கார்த்திகை மந்த், அதாவது லாஸ்ட் டேட்டில், ஸோ நவம்பர் ஒன்று ரெண்டு மூணுலேருந்து அப்படி போகலான்னு சொல்லிட்டு போனேன். ஆனால் என்ன ஆச்சுன்னா, எங்கள் அக்காவுக்கு ஒரு ஆக்சிடென்ட் நடந்தது. அதனால் நான் வந்து போக வேண்டான்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் தள்ளி வச்சுட்டேன். ஆனால் என்ன நம்பி ஒரு பதினஞ்சு பேர் வராங்க. எப்படி நான் வந்து அங்கே போகாமல் இருக்கிறது, அவங்களுக்கு எப்படி அரேஞ்ச்மெண்ட் பண்ணுறது, நான் இல்லைன்னா அந்த கோயிலுக்குள்ளெல்லாம் அவங்களால போய் அவ்வளோ ஈஸியாக பார்க்க முடியாது. அதாவது ஏன் பத்மினி இல்லைன்னா Vrindavan போகக்கூடாதா? அப்படி கிடையாது. யார் வேணாலும் Vrindavan போகலாம். ஆனால் ஒருத்தங்க தெரிஞ்சவங்க ஏற்கனவே நிறைய தடவை அந்த கோயிலுக்கு போய் அங்கே இருக்கிற அந்த பூஜாரிகளோடலாம் நல்ல பழக்கம் ஏற்பட்டதுக்கப்புறம், ஸோ நம்ம ஆட்கள் வராங்கன்னா கொஞ்சம் ஸ்பெஷலாக அவங்களுக்கு வந்து ஒரு கையில் ஒரு புடவை கொடுத்து, இல்லை ஒரு சின்ன காணிக்கை கொடுத்து, அவங்களுக்கு கொஞ்சம் ஸ்பெஷலாக வந்து அந்த ஆண்களுக்கெல்லாம் வந்து ஒரு இது போடுவாங்க, ஷால் மாதிரி. அதெல்லாம் நம்ம வாங்கி கொடுக்கும்போது நம்ம கூட வரவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். சரி, நமக்கு நல்லா கவனிச்சாங்க, கோயிலேருந்து நமக்கு இதெல்லாம் பிரசாதம் கிடச்சிதே, ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுவாங்க. ஸோ எங்கேயோ தூரத்தில் நின்று பார்க்குறதுக்கும் பக்கத்தில் படிக்கட்டு ஏறி போய் சுவாமி பக்கத்தில் நின்று பார்க்குறதும் வந்து ரொம்ப ஒரு சுகிருதமான ஒரு விஷயம். ஸோ அதை நான் பண்ணாமல் போயிட்டா எப்படின்னு சொல்லிட்டு நான் ரிதி கிட்ட, ரிதி அட்லீஸ்ட் நான் போயிட்டு ஒரு டூ டேஸில் வர ட்ரை பண்ணுறேன், நீ ஒரு டூ டேஸ் மேனேஜ் பண்ணுவியான்னு கேட்டேன். இல்லை, இப்போ அவங்க அவுட் ஆஃப் டேஞ்சர் தானே, நீ வரி பண்ணாத மம்மி, நீ போ, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரின்னு சொல்லிவிட்டு நான் புறப்பட்டு வந்து அவங்களெல்லாம் ரிசீவ் பண்ணி ஃபஸ்ட்டு டேயே வந்து கோபேஸ்வர் மந்திர் கோயிலுக்கு கூட்டிகிட்டு போயிட்டு, அதுக்கப்புறம் வந்து கரெக்டாக டூர் போட்டிருந்தேன், எங்கே எங்கே எப்படி எப்படி கூப்பிட்டு போகணுன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி எல்லா கோயிலுக்கும் அவங்கள வந்து கூப்பிட்டு போய் நைட்டே வந்து யமுனை நதியில் வந்து விளக்கெல்லாம் விட்டு,
हम सबे मिल जोड़ी यारी जय जय श्यामा जू में शरण तिहारी हरिदास दो।
ஸோ அவங்களுக்கு யமபட்டினம் வாசம் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி அங்கே எல்லாம் வேண்டிக்கிட்டு எல்லாம் பண்ணோன்னா ஒரு அடுத்த நாளே ரிதி ஃபோன் பண்ணி அழ ஆரம்பிச்சிட்டான். மம்மி என்னால் ஹேண்டில் பண்ண முடியல, எனக்கு இந்த ஐசியூலாம் எனக்கு பழக்கம் இல்லை, நான் எப்படி பண்ணுறதுன்னு தெரியலன்னு ஓன்னு அழ ஆரம்பிச்சோன்னே எனக்கு என்ன பண்ணுறதுன்னே தெரியல, இல்லை நான் டெஃபினட்டாக போகணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டேன். பட் நல்ல வேலையாக அந்த டூரில் வந்தவங்களில் ஏற்கனவே வந்தவங்களும் ரெண்டு மூணு பேர் வந்திருந்தாங்க. சின்னசாமி, அவங்க மனைவி, அவங்க சிஸ்டர்னு அவங்க ஒரு மூணு பேர் இருந்தாங்க. மற்ற எல்லாருமே டாக்டர்ஸு. ஸோ அவங்களுக்கு என்னுடைய நிலமை நல்லா புரிஞ்சுது. பரவாயில்லம்மா நீங்கள் கிளம்பி போங்க, பரவாயில்ல நீங்கள் தான் எங்களோட ரெண்டு நாள் இருந்துட்டீங்களா, அது போதும், நீங்கள் கிளம்புங்க அப்படின்னு சொல்லிவிட்டு அவங்க எனக்கு உத்தரவு கொடுத்தாங்க. So very sweet of them. சரின்னு சொல்லி எல்லாத்தையும் வெங்கடேஷ் அண்ணா, ருக்மணி மாட்டை ஒப்படைச்சிட்டு, சதீஷும் வந்திருந்தார். ஸோ அவங்க கையில் எல்லாத்தையும் ஒப்படைச்சிட்டு நான் வந்து சென்னை கிளம்பி வந்துட்டேன். ஆனால் இங்கேருந்தே டெய்லி அவங்களுக்கு வந்து கோகுல் எப்படி போகிறது, மதுரா எப்போ போகிறாங்க, ராதாராணி பர்சானா கோயிலுக்கு எப்படி போகிறது, இப்படி தொடர்ந்து அவங்கள நான் ஃபாலோ அப்லேயே இருந்தேன். டேர் கதமை, அப்புறம் வம்சி வட்டு, இந்த மாதிரி ஒவ்வொரு இடமும் வந்து நான் அவங்களோட வந்து ஃபாலோ அப்லேயே இருந்ததுனால அவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அண்டு ரொம்ப பாராட்டி பேசியிருக்காங்க. நீங்களும் கேளுங்களேன்.
நான் மருத்துவர் ஜெயக்குமார் பலராமன், சென்னையில் அறுவை சிகிச்சை நிபுணராக பணியாற்றுகிறேன். பல முறை நான் இந்த விருந்தாவனத்துக்கு வந்திருக்கிறேன். ஆனால் இதுபோல ஒரு அருமையான ஏற்பாட்டை எவரும் பண்ணதில்லை. என்ன நினைக்கிறேனோ அதை நான் கவிதை வரியில் எழுதக்கூடிய திறமை கடவுள் எனக்கு கொடுத்திருக்கிறார். ஆனால் இந்த முறை kutty padmini அம்மாவுடன் வந்தது எனக்கு மிகவும் நன்றாக இருக்கிறது. அவருடைய மேற்பார்வையில் அனைத்தும் மிக சுகமாக ஒரு அனுபவம் மிக்க ஆர்கனைசர் எப்படி பண்ணுறாங்களோ அது மாதிரி ரொம்ப சூப்பராக பண்ணியிருந்தாங்க. அது மட்டும் இல்லை, சாப்பாடும் பார்த்தீங்கன்னா அருமையான ஒரு குக்கு குரூப்பே வந்திருந்தது. நல்ல டேஸ்ட்டாக பண்ணாங்க. எந்த வகையிலும் இதை குறை சொல்கிற மாதிரி இல்லை.
கீரை சூப்பர். நான் டாக்டர் கல்பனா ஜெயக்குமார், சென்னையிலேருந்து இந்த டூரில் கலந்துட்டோம். மதுராக்கு ஏற்கனவே ரெண்டு தடவை வந்திருந்தா கூட விருந்தாவனத்தில் அஞ்சு நாள் ஆறு நாள் சுற்றி பார்க்கும்படியாக இத்தனை கோயில்கள் இருக்குதுன்னு எங்களுக்கு நிச்சயமாக தெரியாது. மொதல் ரெண்டு நாள் kutty padmini அம்மாவே எங்கள் கூட வந்து சிறப்பாக எல்லாத்தையும் காமிச்சாங்க. அடுத்த ரெண்டு நாள் வந்து அவங்களோட அசிஸ்டண்ட் உமா மேடம் வந்திருந்தாங்க. அவங்களும் வந்து மேடத்தை மாதிரியே எங்கள் எல்லாருக்கும் நல்லபடியாக தரிசனம் பண்ணி வச்சாங்க. கைடு ஹரி வந்து நல்லா எல்லா என்னென்ன இன்ஃபர்மேஷன் இது வரைக்கும் எங்களுக்கு தெரியாத இன்ஃபர்மேஷன். முதல்ல ராதா வந்து இவ்வளோ இம்பார்ட்டண்ட்டு, ராதாவுக்காக ஒரு ஊரே ராதா ராதா ராதான்னு எல்லாரையும் ராதா ராதான்னு கூப்பிட்டு எங்களுக்கு தெரியாது. நாங்கள் ரொம்ப என்ஜாய் பண்ணோம். ரெண்டாவது சாப்பாடு சாப்பாடு வந்து நாராயணசாமி, அப்புறம் வெங்கடேசன் சார், அப்புறம் ருக்மணி அம்மா அண்ட் சதீஷன், அவங்க எல்லாருமே வந்து ரொம்ப நல்ல விதமாகவும் நல்ல ருசியாகவும் க்ளீனாகவும் முக்கியமாக ரொம்ப க்ளீனாகவும் செஞ்சு கொடுத்தாங்க. ஸோ எங்களுக்கு அது ரொம்ப பிடிச்சிருந்தது. We really enjoy the tour very much. இந்த டூர் சக்ஸஸ்ஃபுல்லாக அமைஞ்சதுக்கு பத்மினி மேம்க்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். Thank you so much ma'am.
ஆக்சுவலாக இந்த தடவை Vrindavanam போகிறதுக்கு முன்னாடி நாங்கள் என்ன பண்ணோன்னா, யூஸ்வலாக மார்னிங் ஃப்ளைட்டு, மார்னிங் இறங்கின உடனே நேராக Vrindavanam போயிடுவேன். ஆனால் இந்த தடவை நானும் உமாவும் இறங்கின உடனே நேராக நாங்கள் வந்து சாந்தினி சவுக் போயிட்டோம். அங்கே போய் விருந்தாவனத்துக்கு வந்து நாங்கள் ஆல்ரெடி ப்ராமிஸ் பண்ணியிருந்தோம், நிறைய லைட்ஸு ஜுவல்லரிலாம் வாங்கிட்டு வரேன்னு சொல்லி. எல்லாம் இமிட்டேஷன் ஜுவல்லரி தான், பட் இருந்தாலும் நம்மளால் முடிஞ்சது அதுதானே. ஸோ நிறைய ராதாராணிக்கும் அஷ்டசகிக்கும் கிருஷ்ணருக்கும் பல்ராம்ஜிக்கும் அழகழகாக யமுனா மாதாவுக்கும் நிறைய வாங்கி, காத்தியானி தேவிக்கு இப்படி எல்லாருக்குமா சேர்ந்து நிறைய நகை வாங்கினோம். வாங்கி ஆட்டோ ரிக்ஷாவில் தான் போக வேண்டியதாக இருந்தது. ஏன்னா கார் இதுக்கு மேலே போகலை. உண்மையிலேயே ஆட்டோவில் ஏறுறதெல்லாம் எனக்கு இப்போ முந்தி மாதிரி சகஜமாக என்னால் ஏற முடியல, ரொம்ப கஷ்டப்பட்டேன். ஏன்னா அந்த ஹைட்டுக்கு என்னால் கால் வச்சு ஏற முடியல. உமா ரொம்ப ஹெல்ப் பண்ணாங்க. அப்புறம் ரெண்டு பேருக்கு நான் வந்து வம்சிவட்லேயும் தேர் கதம்லேயும் லைட்ஸ் கொண்டு வரேன்னு ப்ராமிஸ் பண்ணியிருந்தேன். ஏன்னா அங்கே வந்து அவங்க நைட்டில் ஃபுல்லாக அலங்காரம் பண்ணுவாங்க. அங்கே வந்து ராதா ராணி கிருஷ்ணர் வந்து ஜுகல் கிஷோரா, அவங்க வந்து ஜுகல் கிஷோரியா, அவங்க ரெண்டு பேருமே வந்து ஒருமிச்சு இருக்கிற ஒரு மரம் இருக்குது. அந்த கால் பார்த்திங்கன்னா ஒரு கிருஷ்ணர் பாதம் இப்படியும் ராதாராணி பாதமும் இருக்கும். நான் இதில் போடுறேன், நீங்கள் பாருங்கள். அந்த பாபாவுக்கு நான் ப்ராமிஸ் பண்ணியிருந்தேன் லைட்ஸ் வாங்கிட்டு வரேன்னு சொல்லி. ஸோ லைட்ஸ் எல்லாம் கொண்டு போய் அவர் கையில் என்னால் கொடுக்க முடியல. ஏன்னா நான் சென்னை வந்துட்டேன். எல்லாம் உமா தான் அங்கே இருந்து எல்லாருக்கும் கொடுத்துட்டு வந்தாங்க. அதிர்ஷ்டக்காரி. பட் இது நடக்கும்னு கிருஷ்ணருக்கு முன்னாடியே தெரிஞ்சதுனால தானே என்னமோ தெரியல, நான் வந்து செப்டம்பர் மாதம் வந்து Vrindavan போனேன். போயிட்டு வந்து கூட நான் உங்களுக்கு அந்த எபிசோடில் பேசியிருக்கேன். இந்த மாதிரி நான் திடீர்னு நினச்சிக்கிட்டேன், ஏகாந்தமாக இருக்கணும்னு நினச்சிக்கிட்டேன். ஒரு மூணு நாள் நான் கிளம்பி போயிட்டேன். ரொம்ப ஏகாந்தமாக இருந்து சுவாமியை மரத்தடியிலலாம் உட்காந்து ரொம்ப ரசித்து அந்த மரத்துக்கடியே நிறைய ஜபம் பண்ணிட்டு வந்தேன் அப்படின்லாம் நான் சொல்லியிருக்கேன். ஸோ கடவுள் எப்படி நடக்க போகுதுன்னு தெரிஞ்சனால தான் என்னை முன்னாடியே ஒரு தடவை கூப்பிட்டு வந்துட்டாருன்னு நினைக்கிறேன். எங்கள் கூட வந்தவங்கள கல்பனா, அதுக்கப்புறம் வந்து Lalitha Ramalingam, doctor B Jayakumar M S D A. அவர் கவிதை பியூட்டிஃபுல்லாக எழுதுறாரு. அவருடைய ஒவ்வொரு கவிதையும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ நல்லா இருக்குது. எப்படி அவ்வளோ மட திறந்த மாதிரி நிறைய கவிதை இன்னும் கண்டினியூ பண்ணி எனக்கு அனுப்பிச்சிட்ருக்காரு. அவருக்கு பெரிய thanks. அவர் எழுதுகிற அந்த கவிதை வந்து ரொம்ப உள்ளர்த்தம் ரொம்ப நல்லா இருக்குது. சின்ன சாமி உங்கள் மனைவி என்கிட்ட என்ன சொன்னாங்கன்னா, பாப்பிமா ஞாபகம் இருக்கா, நாங்கள்லாம் வந்து ஒரு மூணு நாலு வருஷத்துக்கு முன்னாடி உங்களோட வந்தோம். நீங்கள் வந்து இந்த இடத்துல என்னை வேண்டிக்க சொன்னீங்க, என் பையனுக்கு வந்து கல்யாணம் ஆகணும்னு கேட்டேன். நீங்கள் என்னை இங்கே வந்து வேண்டிக்க சொன்னீங்க, அதே மாதிரி என் பையனுக்கு கல்யாணம் ஆச்சு, உங்கள் கையால் ஒரு கிருஷ்ணர் வாங்கி கொடுங்கன்னு நான் கேட்டேன், நீங்கள் எனக்கு வாங்கி கொடுத்தீங்க. அதே மாதிரி எங்களுக்கும் வந்து ஒரு அழகான ஒரு பேர குழந்தையும் பிறந்தது. இப்போ இன்னொரு மகனுக்கும் கல்யாணம் ஆகணும், அதுக்காக தான் இந்த ட்ரிப்பே நாங்கள் எடுத்தோம். இப்போ நீங்கள் கிளம்புறீங்க, இருந்தாலும் நீங்கள் எனக்காக வேண்டிக்கிட்டு எங்களை ஆசீர்வாதம் பண்ணுங்க அப்படின்னாங்க. நான் சொன்னேன், கிருஷ்ண ஜென்ம பூமியில் இருக்கீங்க, நான் யார் ஆசீர்வாதம் பண்ணுறதுக்கு? அந்த மண்ணை வந்து தொட்டாலே போதும், எவ்வளோ ஆசீர்வாதம் இருந்தால் தான் அந்த மண்ணை வந்து தொட முடியும். ஏன்னா உண்மையான விஷயம் என்னென்னா, ஒரு ஒரு விருந்தாவனத்துக்குள்ள அப்படி எல்லோரும் ஈஸியாக வந்துட முடியாது. Vrindavanam தானே அப்படின்னு நமக்கு தோணும். நிச்சயமாக போகவே முடியாது. அதில் போகிறதுக்கு அஞ்சு பேர் பர்மிஷன் வேணும். அந்த விருந்தாவன் மண், பிரிஜ்வாசி, துளசி மாதா, காத்தியாயினி தேவி, கோபேஸ்வர் மகாராஜ், யமுனா தேவி, ஆறு பேர். இவங்கெல்லாம் இல்லாமல், இவங்கெல்லாம் ஆசீர்வாதம் பண்ணாமல் அந்த ஊருக்குள்ளேயே நம்ம கால் எடுத்து வைக்க முடியாதுன்னு சொல்லி அங்கே இருக்கிறவங்க சொல்லுவாங்க. ஸோ அப்பேற்பட்ட ஒரு இடத்துக்கு அவங்க ரெண்டு தடவை வந்திருக்காங்க. ஸோ கண்டிப்பாக அவங்க ரெண்டாவது பிள்ளைக்கும் கல்யாணம் நடக்கும், அழகாக இன்னொரு குழந்தையும் பிறக்கும். இப்படியாக எங்களுடைய விருந்தாவன் யாத்திரை நடந்தது. ஸோ கண்டிப்பாக அடுத்த வருஷம் போகும்போது நான் சொல்கிறேன், இன்னும் யாரெல்லாம் வரணும்னு ஆசைப்படுறீங்களோ தயவுசெய்து வாங்க. ஏன்னா என்னோட சேர்ந்து வரும்போது பல கோயில்களில் ரொம்ப ஈஸியாக உங்களுக்கு பார்க்கக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்பு கிடைக்கும். அண்டு இந்த தடவையும் ரொம்ப நல்லா கவனிச்சாங்க. ராதா தாமோதரில் வந்து எங்களுடைய ஒரு என்ன சொல்கிறது, ஒரு எல்லாருக்கும் துறவிகளுக்கெல்லாம் பிரசாதம் கொடுக்குறது ஒன்று நடந்தது. அது ரொம்ப நல்லா ஆசீர்வாதம் பண்ணி செஞ்சாங்க. எங்கள் யமுனாதாஸும் நம்மளுடைய ஒரு டாக்டர் பத்மா, அவங்க வந்து ஒரு ஃபிசியோதெரபிஸ்ட்டு. அவங்க வந்து ஃபஸ்ட்டு டைம் என் கூட வந்தாலும் இப்போ தொடர்ந்து நான் இல்லைனா கூட அவங்க ரெகுலராக விருந்தாவனம் போக ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படி ஒரு கிருஷ்ண பக்தை.
कुंज बिहारी पद्मा माता जी की जय।
ஜமுனா பாபா கி ஜெய்.
अभी आप लोग चले जाओ। हाँ माँ के साथ। माँ।
ஸோ அவங்களும் வந்து அன்றைக்கி அங்கே ஒரு அன்னதானம் பண்ணாங்க. நானும் அந்த பத்மாவோட அன்னதான கைங்கரியத்தில் சேர்ந்துக்கிட்டேன். ஸோ ரொம்ப அற்புதமாக நடந்தது. சரி, உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக இன்னொரு எபிசோடில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறேன். Love you all, take care.
For more such exclusive contents, do subscribe this channel and click the bell icon.